அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி எழுபத்தி இரண்டு, கவிதை இருநூற்றி எழுபத்தி இரண்டு. கவிஞர் கங்கா பாஸ்கரன். கவிதை இடைவெளி. புரிதலுக்கும் குழப்பத்திற்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். குழப்பம் நீங்கும் நொடியில் புரிதல் தேவையற்றதாகிவிடுகிறது. எதிர்பார்ப்புக்கும் ஏக்கத்துக்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். ஏக்கம் தீரும் நொடியில் எதிர்பார்ப்பு மறைந்து விடுகின்றது. கோபத்துக்கும் அன்புக்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். அன்பை கண்டடையும் நொடியில் கோபம் குறைப்பிரசவமாகிவிடுகிறது. காதலுக்கும் காமத்துக்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். காமம் தீர்ந்த நொடியில் காதல் காற்றில் கரைந்து விடுகிறது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். இறப்பு வந்த நொடியில் பிறப்புக்கான தடம் மறைந்து விடுகிறது. உனக்கும் எனக்கும் இடையில் இடைவெளி குறைவுதான். என்னை விட்டு விலகும் நொடியில் நீ என்பது மரணித்து விடுகிறது. தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.